அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம கொள்ளு கமருக்கட்டு எப்படி செய்வது என்று பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். 1/4 கிலோ கொள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு வெயிட் லாஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்துடுச்சு, நல்லா படபடன்னு பொரியுது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். கொள்ளு நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரண்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரண்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரண்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். 1/2 கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன். அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப்பு தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஈரப்பதம் போனால் போதும், வறுத்து எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம்.
லேசாக ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். வறுத்து பொடி பண்ணிய கொள்ளை சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவி வறுத்து வச்சதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அரை ஸ்பூன், ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைண்டா வேண்டாம். நெய் தடவுன பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். நல்லா கொஞ்சம் ஆறின உடனே கொஞ்சம் கையில் நெய் தடவிக்கிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த கொள்ளு கமருகட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.